Praise the Lord. இந்த சந்தோஷமான அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். உன்னதமான தேவன் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரை தேடும்படியாக நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் மெய்யாகவே நம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு பரிசுத்தாவியானவர் விளம்புகிறது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். நம்முடைய கண்மணி எவ்வளோ விலையேற பெற்றதாக இருக்கிறது, ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இந்த கண்மணியை ஒருவர் தொட வந்தால் கூட ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஐலிட்ஸ் எல்லாம் அப்படியே ஆகிறது, க்ளோஸ் ஆகி விடுகிறது. அது எவ்வளோ பாதுகாக்கிறது. அது பாதுகாப்பான இடத்துல வைக்கப்பட்டு பாதுகாப்போடு வை ஆண்டவர் அதை வைத்திருக்கிறார். தேவ ஜனங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தின போது வனாந்திரத்திலே அவர்கள் ஒரு தேசத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கு வந்தார்கள். தேசங்கள் வழியாக நாற்பது ஆண்டுகள் கடந்து சென்றார்கள். அவர்களை தொடும்படி ஒருவருக்கும் ஆண்டவர் இடம் கொடுக்கவில்லை. பெரிய ராஜாக்களை ஆம் அவர் எச்சரித்தார், சங்கரித்தார், எவ்வளவு காரியங்களை செய்தார். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்படி ஒருவரும் அவர் அவர்களை தொடாமல் கர்த்தர் பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். ஆம் ஆண்டவரே, ஆம் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை சத்துரு தொடாமல் ஆண்டவர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய விசுவாச வாழ்க்கை ஒருபோதும் தோல்வி அடையாதபடிக்கு நம்மை ஜெயத்தின் பாதையில நடத்துவதற்கு இந்த ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். காரணம், ஆம், சத்ருவின் பிடியிலே அகப்பட்டிருந்த நம்மை ஆண்டவர் அற்புதமாக தன்னுடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மீட்டெடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். உபாகம புத்தகத்திலே படிக்கிறோம். முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பார்க்கும்போது, பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். தேவன் நம்மை கண்டுபிடித்தார். காணாத ஆட்டை எப்படி தேடி போனாரோ அதுபோல நம்மை கண்டுபிடித்தார். எங்கே வைத்து கண்டுபிடித்தார்? பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள நில வெறுமையான அவாந்திர வெளியிலும் ஆண்டவர் நம்மை கண்டுபிடித்தார் என்று பார்க்கிறோம். அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார், அவனை வழிநடத்தினார், அவனுக்கு உணர்வை கொடுத்தார், அவன் இருதயத்திலே கர்த்தருக்கேற்ற உணர்வை கொடுத்தார், அவனை கண்மணியைப் போல காத்தருளினார் என்று பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் நம்மை கண்மணியைப் போல பாதுகாக்கிற தேவன். சங்கீதக்காரன் பதினேழாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல சொல்லும்போது, கண்மணியை போல என்னை காத்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். இந்த காலை நேரத்திலும் கூட நாமும் கூட கர்த்தரிடத்தில் ஒரு வார்த்தை ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னை கண்மணியை போல காத்தருளும், என் பிள்ளைகளை என் குடும்பத்தை ஆண்டவர் கண்மணியை போல காத்தருளும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். நிச்சயமாக மாயை நிறைந்த இந்த உலகத்தில, ஆபத்து நிறைந்த இந்த உலகத்தில, என்ன நடக்கும் எது நடக்கும் என்று அறியாமல் இருக்கிறதான இந்த உலகத்தில கண்மணியை போல நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்தி ஆ முடிவிலே நம்மை பரலோக ராஜ்யத்தில சேர்க்க இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அவரை பற்றி கொள்வோம், அவரோடு இருப்போம். அவர் நமக்கு தேவை. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே காணப்படவும் ஆண்டவர் எங்களை எப்படி பாதுகாக்கிறீர் என்கிறதை அறிந்து கொள்ளவும் கிருபை தந்தீரப்பா. நீர் இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டபடி உறங்காமல் தூங்காமல் எங்களை பாதுகாக்கிறீரப்பா. கண்மணியை போல எங்களை பாதுகாக்கிறீர். உங்களை தொடுகிறவன் அவர் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லப்பட்டபடி அவ்வளவு அற்புதமாக எங்களை பாதுகாத்து வருகிறீர். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளும் தம்முடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த பாதுகாப்பாய், மிகுந்த சந்தோஷமாய், இவர்கள் தங்கள் பயங்களுக்கெல்லாம் நீங்கி ஆண்டவர் சந்தோஷமாய் இருக்கிற நாளாய் காணப்பட, தைரியமாய் இருக்கிற நாளாய் காணப்பட கிருபை தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.